ஒவ்வொரு மனிதனும் தன்னோட வாழ்க்கையில எவ்வாறு வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், தன்னை சுத்தி இருக்க எல்லார்கிட்டையும் எப்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்த தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு குட்டி கதை தான் இது. வணக்கம் and welcome to Kannamma Storys. இயற்கை எழில் அதிகமாக மிகுந்து இருக்க ஒரு அழகான கிராமம் தான் இது. இந்த கிராமத்தில் இருக்க எல்லா மக்களுமே போட்டி, பொறாமை, சண்டை, அடிமைப்படுத்துதல்னு எந்த விதமான கெட்ட பழக்கங்களுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஊரோட எல்லையில ஒரு வயதான பெரியவர் எப்பவுமே மரத்தடியில உட்காந்து ஊருக்குள்ள யார் வர்றாங்க போறாங்கங்கிறத கண்காணிச்சுட்டே இருப்பாரு. அப்படி ஒரு நாள் மரத்தடியில உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் பக்கத்துல ஒரு இளைஞன் வந்து நிக்கிறான். அவனை பார்க்கும்போதே தெரியுது அவன் வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கான்னு. அந்த இளைஞன் பெரியவர்கிட்ட போய், தாத்தா, இந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் எப்படி, நான் தூரத்திலிருந்து இந்த ஊருக்கு வியாபாரம் செய்யறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். தாத்தா திரும்ப கேட்கிறாரு, நீ ஏன்பா உன்னோட ஊரை விட்டுட்டு இந்த ஊருக்கு வியாபாரம் செய்ய வந்திருக்க அப்படின்னு. அதுக்கு அந்த இளைஞன் சொல்றான், நான் அந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவன் தான். ஆனா எங்க ஊர்ல இருக்க மக்கள் யாருமே நல்லவங்க இல்லை. எல்லார்கிட்டையுமே போட்டி, பொறாமை, பகை, சண்டைன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. யாருமே வாங்கின பொருட்களுக்கு சரியா பணமும் தர மாட்டாங்க. நம்ம கிட்ட வாங்குற பொருளுக்கு நிறைய குறைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உன்னோட பொருளோட தரத்தை இன்னும் நீ அதிகம் பண்ணணும் அப்படின்னு நமக்கே அறிவுரை சொல்றாங்க அப்படின்னு கோபமா சொல்றான். இதை கேட்ட தாத்தாக்கு கோபம் அதிகமாவே வந்துடுச்சு. அந்த இளைஞனை பார்த்து, இந்த ஊருக்கு ஏப்பா வந்த, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே உங்க ஊர்க்காரங்க மாதிரி தான், யாருமே சரியா பணம் தர மாட்டாங்க, வியாபாரம் சரியாவே செய்ய மாட்டாங்க, நீ வேற ஏதாவது ஊருக்கு போய் உன்னோட வியாபாரத்தை நடத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு. அவனும், நல்லது தாத்தா, நீங்க சொன்ன மாதிரியே நான் வேற ஊருக்கு போய் என்னோட வியாபாரத்தை பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுறான். மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு இளைஞன் அதே போல அந்த ஊருக்கு வியாபாரம் செய்ய வரான். அந்த தாத்தா கிட்ட மறுபடியும் அவனும் அந்த முதல் இளைஞனை போலவே கேட்கறான், தாத்தா, இந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் எப்படி, நான் இந்த ஊர்ல வியாபாரம் செய்ய போலாமா அப்படின்னு கேட்கறான். தாத்தா மறுபடியும் அதே கேள்வியை கேட்கறாரு. அதற்கு அந்த இளைஞன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், என்னோட ஊர்ல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே நல்லவங்க தாத்தா. நான் சின்னதுல இருந்து அந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்துருக்கேன். எனக்கு அம்மா அப்பா இல்லை. ஆனா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவர்களோட சொந்த பிள்ளை மாதிரி தான் என்னை வளர்த்தாங்க. நான் இப்ப கஷ்டத்துல இருக்கேன். எனக்கு கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கு. என்னோட நிலைமை புரிஞ்ச எல்லாருமே என்கிட்ட இருந்து பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. நான் வேண்டான்னு சொன்னாலும் எனக்கு உதவி செய்யறதா நினைச்சு அவங்க என்கிட்ட பொருட்களை அதிகமான விலைக்கு வாங்கிட்டு போறாங்க. என்னால அவங்க யாரையுமே கஷ்டப்படுத்த முடியல. அதனால தான் இந்த ஊருக்கு வந்து வியாபாரம் பண்ணிட்டு மறுபடியும் என்னோட சொந்த ஊருக்கே போக போறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட பெரியவருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அந்த இளைஞனை பாராட்டிட்டு, இந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் ரொம்பவே நல்லவங்கப்பா, உன்னோட வியாபாரம் நல்லபடியா நடக்கும், சந்தோஷமா போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. இங்க நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த அந்த பெரியவரோட மனைவி வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, முதல்ல வந்தவரை ஏன் அனுப்பி விட்டுட்டீங்க, இந்த பையனை மட்டும் ஊருக்குள்ள போக சொல்லி வாழ்த்தி அனுப்புறீங்களே, எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. பெரியவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, இந்த உலகம் அப்படிங்கிறது நம்ம பார்க்குற கண்ணாடி மாதிரி.
நாம் அதில் எப்படி முகத்தை காட்டுறோமோ அதே போல தான் அது நமக்கு திரும்ப காட்டும். முதல்ல வந்த பையனோட மனதில் நல்ல எண்ணங்களும் இல்லை, யார் மேலேயும் நல்ல மரியாதையும் நம்பிக்கையும் இல்லை. ஆனால் இரண்டாவதாக வந்த பையன் தன்னோட குடும்பத்தையும் ஊர் மக்களையும் நிறையவே நேசிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் எல்லார் மேலேயும் நல்ல மதிப்பையும் நம்பிக்கையும் வச்சிருக்கான். இதுதான் அவனோட சிறந்த குணம். இந்த உலகம் கண்ணாடி போல, நம்மளோட மனது எவ்வளோ அழகா இருக்கோ அதே போல தான் இந்த உலகமும் ரொம்பவே அழகா தெரியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட மரியாதை, நேர்மை, அன்போட இருந்து பாருங்க. இந்த உலகமும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். உங்களோட குணங்களை பொறுத்தே உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட குணங்களும் மாறுபடும். உங்ககிட்ட இருக்க நற்பண்புகளை அதிகமாக வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களோட தனித்திறன் அப்படின்னு முழுமையா நம்புங்க.